வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் Tnpsc Group four Tamil அலகு ஏழில் அறநூல் தொடர்பான நூல்களில் இருக்கிற மூணாவது நூல் பழமொழி நானூறு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்குறள் இருபது அதிகாரங்கள் எல்லாமே நம்ம வந்து நடத்தியிருக்கோம். அதுக்கான வீடியோ பதிவு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel இல் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். பழமொழி நானூறு புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னா ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் டேர்ம் டூ இயல் ஒன்றில் பழமொழி நானூறு வந்து கவர் ஆகுது. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பழமொழி நானூறு. அடுத்தது பாருங்கள், பழமொழி நானூறோட ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊர் பெயர். முன்றுறை என்பது ஊர் பெயர், நோட் பண்ணுங்க. தேர்டு பாருங்க, அரையான் என்னும் பெயர் வந்து அரசனை குறிக்கும் அல்லது புலவரோட குடிப்பெயரை வந்து குறிக்கும். அரையன் என்பது அரசனை குறிக்கும் அல்லது புலவரின் குடிப்பெயர் குடிப்பெயரை குறிக்கும். பழமொழி நானூறு டேஷ் நூல்களில் ஒன்றுனா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பழமொழி நானூறில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை பாடல்கள் இருக்குது? நானூறு பாடல்கள் வந்து இருக்குது. இதே மாதிரி நாலடியாறுலையும் நானூறு பாடல்கள் வந்து இருக்குது. ஓகே, இப்போ சிக்ஸ்த்து கொஸ்டின் பாருங்கள். ஆற்றுண்ண வேண்டுவது இல், இந்த பழமொழியின் பொருள். அந்த பொருள் வந்து வராது, தப்பாக வச்சுருக்கேன். ஆற்றுண்ண வேண்டுவது இல், துணைக்கால் வராது. கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம். கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம், அதான் இதனோட பொருள். ஓகே, இது முடிஞ்சுச்சு. இப்போ நெக்ஸ்ட் எங்கே பழமொழி நானூறு புக்கில் கவர் ஆகுதுன்னா ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம் டேர்ம் த்ரீ இயல் ஒன் விருந்தோம்பல், இதில் வந்து கவர் ஆகுது. ஓகேவா, விருந்தோம்பல் தலைப்பில் வந்து கவர் ஆகுது பழமொழி நானூறு. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். மாரியொன்று இன்றி வளர்ந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள். ஒன்றூர முன்றிலோ இல் என்ற வரிகளின் இங்கே ஆசிரியர் ஆரி ஆரியர்னு போட்டிருக்கேன், ஆ ஆசிரியர்னு வரும். ஆசிரியர் மற்றும் நூல். ஆசிரியர் யாருன்னா முன்றுறை அரையனார். நூல் வந்து பழமொழி நானூறு. பாரியின் மகள்கள் யாருன்னா அங்கவை மற்றும் சங்கவை தான் வந்து பாரியோட மகள்கள் அங்கவை சங்கவை. ஓகே, தேர்டு பாருங்க. மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள். ஒன்றூர முன்றில். அதே கொஷின் ரிப்பீட் ஆயிருக்கு, சாரி. இதில் இடம்பெற்றுள்ள அதே கொஷின் இல்லை, வேறு வேறு தான். இதில் இடம்பெற்றுள்ள பழமொழி, இந்த லைனில் இடம்பெற்றுள்ள பழமொழி என்னன்னா ஒன்றூர முன்றிலோ இல், அதான் வந்து பழமொழி. ஓகே, இப்போ ஃபோர்த்து கொஷின் பாருங்கள். பழமொழி நானூறோட ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர், கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகே, இப்போ சா முன்றுறை அரையனார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயத்தை சார்ந்தவர். பழமொழி நானூறு டேஷ் நூல்கள் ஒன்றுனா பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. பழமொழி நானூறு எத்தனை பாடல்கள் கொண்டதுன்னா நானூறு பாடல்கள் கொண்டது தெரியும். ஓகே.
புக் பேக் கொஷின் பாருங்கள். மரம் வளர்த்தால் மழை பெறலாம். நீர் உலையில்னா நீர் கூட்டல் உலையில், மாறி ப்ளஸ் ஒன்றுன்னா மாறி ஒன்று, மாறி ஒன்று. ஓகே, அவ்வளோதான். இப்போ முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி பாருங்கள். ஆற்றுண்ண வேண்டுவது இல். இப்பழமொழியில் உள்ள ஆற்றுண்ணா என்பதன் பொருள். ஆற்றுண்ணானா வழிநடை உணவு. கற்றவனுக்கு கத் எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர் முன்றுறை அரையனார். இப்போ தேர்டு பாருங்க. கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம் என கூறும் நூல் வந்து பழமொழி நானூறு. இந்த கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம் என்பதோட பழமொழி என்னன்னா ஆற்றுண்ண வேண்டுவது இல். ஓகே, இப்போ ஃபோர்த்து, பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம். அடுத்த கொஸ்டின் கேட்டாங்க பார்த்தீங்களா? கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம்னா அதோட பழமொழி என்னன்னா ஆற்றுண்ண வேண்டுவது இல். ஓகே, இப்போ ஃபிஃப்த்து, பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள் என்ற பழமொழி நானூறு வரியில் உள்ள புகாவாக, புகாவாகனா உணவாக அப்படின்றது பொருள். ஓகே, அடுத்த கொஷின் பார்க்க. சிக்ஸ்த்து கொஷின் பாருங்கள். அருமோ நரி நக்கிற்று என்ற கடல் என்று கடல். இதில் பயின்று வந்துள்ள நூல், இந்த பாடல் வரியோட பயின்று வந்துள்ள நூல் வந்து பழமொழி நானூறு. இதெல்லாம் வந்து நம்ம மனப்பாடம் தான் பண்ணிக்கணும், வேறு வழியே கிடையாது. பழமொழி நானூறு நூலின் இடம்பெற்றுள்ள மொத்த அதிகாரங்களோட எண்ணிக்கை. பழமொழி நானூறுல இருக்க நானூறு பாடல்கள் இருக்க, அதை அதிகாரங்கள் பிரிச்சிருக்காங்க. எத்தனைனா முப்பத்தி நான்கு அதிகாரங்கள் வந்து இருக்காமாப்பா. முப்பெரும் அறநூல்களுள் ஒன்று. இப்போ முப்பெரும் அறநூல்கள்னா என்ன? திருக்குறள், நாலடியார், இப்போ அந்த மூணாவது வந்து பழமொழி நானூறு. அப்போ திரு திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்த இடத்துல இருக்க அறநூல் எதுன்னா பழமொழி நானூறு. முப்பெரும் அறநூல்களுள் ஒன்று பழமொழி நானூறு. சூப்பர். Okay, next, பழமொழி நானூறு ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் எத்தனை பழமொழி இடம்பெறுகின்றன? ஒரு பழமொழி தான். ஒவ்வொரு பாட்டோட இறுதியிலும் ஒரு ஒரு பழமொழி தான் வந்து இடம்பெறும். அது தெரிஞ்ச விஷயந்தான். நெக்ஸ்ட் டென்த்து, நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்த புகழ் பெற்ற நூல். பாருங்களேன், நீதி நூல்களுள் திருக்குறள் மற்றும் நாலடியாருக்கு அடுத்து புகழ் பெற்ற நூல் எதுன்னா பழமொழி நானூறு. நல்லா படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகே, இப்போ லெவன்த்து பாருங்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல். பாருங்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலேயே மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் வந்து பழமொழி நானூறு. பழமொழி நானூறு அறநூலின் வேறு பெயர்கள். பழமொழி நானூறோட வேறு பெயர்கள் என்னென்னலாம் பாருங்கள். பழமொழி, முதுசொல், உலக வசனம். இந்த மூன்று தான் வந்து பழமொழி நானூறோட சிறப்பு பெயர்கள் சொல்லலாம், வேறு பெயர்கள் சொல்லலாம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டது. ஓகே, இப்போ தேர்ட்டீன்த்து பாருங்கள். தொல்காப்பியர் பழமொழியை எவ்வாறு குறிப்பிடுகிறார்? தொல்காப்பியர் வந்து பழமொழி நானூறை பழமொழி நானூறை வந்து எவ்வாறு குறிப்பிடுகிறார்னா முது சொல் அப்படின்னு வந்து குறிப்பிடுகிறார். இப்போ இந்த பழமொழி நானூறோட ஒன்லைனர் வந்து நம்ம நடத்தியாச்சு. ஓகேவா, இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இந்த ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். மறக்காமல் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம யூடியூப் சேனலையும் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து தொடர்ந்து நடத்திட்டே இருக்க போகிறோம். தமிழ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நடத்த போகிறோம், இலக்கணம் நடத்த போகிறோம், எல்லாமே நடத்த போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் கொடுக்குற ஒன்லைனர் பிடிஎஃப் படிச்சுட்டு புக்கில் இருக்கிறதா ஒரு செகண்ட் ரீட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும். தமிழில் வந்து ஈஸியாக வந்து நூறுக்கு நூறு மார்க் வாங்கலாம். என்னை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து த தமிழில் வந்து நூற்றுக்கு நூறு வந்து மார்க் வாங்கிடலாம். அடுத்து என்ன நடத்த போகிறோம்னா வந்து முதுமொழி காஞ்சி நடத்த போகிறோம். பழமொழி நானூறுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு கவர் ஆகிற முதுமொழி காஞ்சி அறநூல் வந்து நடத்த போகிறோம். அதோட Book material வீடியோவும் நம்ம நடத்துவோம். ஒன்லைனர் பிடிஎஃபோட வீடியோவும் வந்து போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் வந்து எல்லாத்தையும் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து புரியும். நம்ம ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து யூஸ் பண்ணுங்கள், படிங்க. நாட்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான், மார்ச் வேறு வந்துருச்சு. இவங்க இன்னும் நாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ டெய்லி வந்து படிங்க, விடாமல் படிங்க, தொடர்ந்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரிவிஷன் பண்ணிகிட்டே இருந்தால் அவங்களுக்கு வந்து எதுவுமே மறக்காது. படிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதோட ரிவிஷன், படித்ததை வந்து ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.